Hello friends, welcome to Rin samayal. இன்னைக்கு நம்ம Rin samayal சேனலில் ரெண்டு வாழைப்பழம் இருந்தால் உடனே செய்யலாம் வாழைப்பழ இனிப்பு bonda. இன்ஸ்டன்டான bonda இது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டாக சாஃப்டாக இருக்கும். இந்த maida bondaவை டீ கடையில் வாங்கி சாப்பிட்றது போல் வீட்டில் ஈஸியாக செய்யலாம். ஈஸியான evening snack recipe. ஒரு கப் அளவு மைதா மாவு இருந்தால் போதுங்க. சட்டுன்னு இந்த ஸ்வீட் bondaவை ஈவினிங் ஸ்நாக்குக்கு செஞ்சிடலாம். டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த sweet bonda ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். உள்ளுக்குள்ள பஞ்சு போல் இருக்கும். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். maida bonda செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு எந்த கப்பில் மாவளந்து எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்பளவு ஜீனி எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நைஸாக அரைச்சதுக்கு அப்புறமா நாம் எடுத்து வச்சிருக்க மைதா மாவில் சேர்த்துடலாம். இந்த இனிப்பு bondaக்கு ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். சின்ன பழமாக இருந்தால் மூணு பழம் சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் சேர்த்து செய்யும்போது bonda சாஃப்டாக டேஸ்டாக இருக்கும். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். கனிஞ்ச வாழைப்பழமாக இருந்ததுன்னா கையிலே நல்லா மசிச்சிடலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு மாவு கூட சேர்த்துடணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். ஆப்ப சோடா சேர்த்தோம்னா bonda குண்டு குண்டா வரும். தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடியே நாம் சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாழைப்பழம் சேர்த்துருக்கனால அதுலேயும் ஈரப்பதம் இருக்கும். மாவுல நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா தேவைப்படுற அளவு தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். கால் கப்புக்கும் கொஞ்சமாக தான் தண்ணி தேவைப்பட்டுச்சு. இந்த மாவு பிசைகிறதுக்கு தண்ணி அதிகம் தேவைப்படாது. முதவே தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோம்னா மாவுல தண்ணி அதிகமாயிரும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். bonda போடுற பதத்துக்கு மாவை பிசைஞ்சாச்சு. மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஆயிருச்சு.
Bonda போடும்போது கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணியை தொட்டுட்டு பவுலில் ஒரு ஓரத்துல இருந்து மாவை எடுக்கும்போது இந்த மாதிரி உருண்டையாக வரும். bonda பொரிக்கிறதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நாம் பிசைஞ்சு வச்சிருக்க மாவுல இருந்து கொஞ்சமாக மாவெடுத்து எண்ணெயில் போட்டலாம். ஒவ்வொரு தடவையும் போண்டாவை எடுத்து எண்ணெயில் போடும்போது கையில் தண்ணியை தொட்டுட்டு அதுக்கப்புறமா bonda எடுத்து போட்டோம்னா மாவு கையில் ஒட்டாமல் வரும். எந்த அளவு உங்களுக்கு bonda பெருசாக அல்லது சின்னதாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக மாவெடுத்து எண்ணெயில் போட்டுறணும். ஒரு பக்கம் லைட்டாக வெந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி விட்டுடலாம். அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டு வேக வைக்கும்போது உள்ளுக்குள்ளே நல்லா வேகும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா சீக்கிரமாகவே bonda எல்லாம் கலர் மாறிடும். உள்ளுக்குள்ளே வேகாமல் மாவு அப்படியே இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சோம்னா உள்ளுக்குள்ளே வெந்து பஞ்சு போல் இருக்கும். அப்பப்போ திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு சுட சுட வாழைப்பழ bonda ரெடி ஆயிருச்சு. டீ கடைகளில் வாங்கி சாப்பிட்றது போல் அதே டேஸ்ட்டில் வீட்டில் இந்த sweet bonda சட்டுன்னு செஞ்சிடலாம். இன்ஸ்டண்ட்டான sweet bonda. வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை வச்சு ஈஸியான இன்ஸ்டன்ட் ஸ்வீட் போண்டாவை செஞ்சிடலாம். இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவையும் சுட்டெடுத்துக்கலாம். bonda எல்லாத்தையும் பொரிச்செடுத்தாச்சு. எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த sweet bonda சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். உள்ளுக்குள்ளே பஞ்சு போல் இருக்கும். ஈஸியான ஸ்நாக் ரெசிபியான bonda உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். maida bonda உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.